அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனாவரத்தில் இருக்கக்கூடிய கருமாரி அம்மன் கோவிலில் நடைபெற்ற வெள்ளிக்கிழமை அன்று, ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடைபெற்ற வரலட்சுமி விரதத்தோடு சேர்ந்த இந்த ஒரு பூஜையை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்த்துக்கிட்டே நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் வரக்கூடிய, அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரக்கூடிய gokulashtami மற்றும் krishnajayanthi இந்த பண்டிகையை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கருமாரியம்மன் கோவிலில் இப்போ தான் வந்து ஒரு மாதம் கூட ஆகலை கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கிறது. ஸோ இந்த கோவிலில் வரலட்சுமி விரதத்தில் அம்பாலை வந்து அலங்காரம் பண்ணி அவ்வளோ அற்புதமாக பூஜைகள் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இங்கே பூஜைகள் பண்ணி பண்ணி வச்சிட்ருக்கிற இந்த தம்பி தான் வந்து இந்த எல்லா அலங்காரம் எல்லா பூஜைகளையும் அவர் தான் பண்ணி வச்சார். ஸோ இவங்க வந்து உபயதாரர், அவங்க வந்து இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு உட்காந்து பூஜை பண்ணுறாங்க. ஸோ அது எல்லாமே மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்கிறது அந்த தம்பி தான். அவங்களும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அம்மனுக்கு வந்து ரொம்ப அற்புதமான அலங்காரம் அவரால் செய்ய முடியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அம்மனுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு இருக்கிறதால அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திட்டு இந்த பதிவை நம்ம மேலும் தொடரலாம். ஸோ இந்த பதிவை நீங்கள் இந்த கருமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற வரலட்சுமி விரத இந்த பூஜையை நீங்கள் பார்த்துக்கிட்டே நான் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக தகவலையும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க, இப்போது ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரக்கூடிய gokulashtami மற்றும் krishnajayanthi இதுக்கு என்ன ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்றதைய பற்றி சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்னைக்கு உங்களோட சொல்ல போகிறேன். இந்த ஆண்டு krishnajayanthi மற்றும் gokulashtami வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. வழக்கமாக ஆவணி தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளைத்தான் நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். ஆனால் இந்த ஆண்டு தேய்பிறை அஷ்டமி ஆடி மாசத்தினுடைய நிறைவு நாளில் வருகின்றது. தேய்பிறை அஷ்டமி ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் ரோகிணி நட்சத்திரமும் ஆகஸ்ட் 17ஆம் தேதியும் வருகின்றது. அதனால இந்த இரண்டு நாட்களுமே நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். அது மட்டுமல்ல, கிருஷ்ண ஜெயந்தியான ஆகஸ்ட் 16ஆம் தேதி முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகையும் வர்றது மிக மிக சிறப்பு வாய்ந்த தினமாக சொல்லப்படுது. முதல்ல நம்ம gokulashtami அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். கிருஷ்ணரின் பிறந்த நாளை gokulashtami அப்படிங்கிற பேரில் தான் நம்ம கொண்டாடுறோம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகுலம் அப்படிங்கிறது பசுக்களை வளர்க்கும் ஜாதியினர் வசிக்கும் பகுதி.
அந்த அன்னைக்கு அஷ்டமி திதியில் Krishna அங்கு வந்து சேர்ந்ததால் gokulashtami அப்படின்னு அந்த நாள் சிறப்பு பெற்றது. கோகுலத்தின் தலைவர் நந்தகோபர். தங்கள் தலைவர் வீட்டில் Krishna பிறந்ததாக கருதிய மக்கள் தங்கள் வீடு முழுவதும் அரிசி மாவினால் கோலமிட்டனர். பன்னீர் நறுமண திரவியங்கள் தெளிக்கப்பட்டது. பசுக்கள் கன்றுக்களின் கொம்புகளுக்கு வர்ணம் தீட்டி மஞ்சள் பூசினாங்க. சுபஹோரையில மங்கள வாத்தியம் முழங்கப்பட்டது. அந்தணர்கள் யாகம் வளர்த்து மந்திரங்களை ஓதினர். ஆயர்பாடி மக்கள் குழந்தை Krishna ஐ வாழ்த்தி மஞ்சள் நீர் தெளித்தனர். பால், தயிர், எண்ணெய் சேர்ந்த கலவையை யசோதையிடம் வழங்கினர். இதுதாங்க இந்த gokulashtami அப்படிங்கிறதுக்கு உண்டான அர்த்தம். அடுத்ததாக கோகுலாஷ்டமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்துடலாம். gokulashtami Krishna உடைய பிறந்த நாள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் Krishna உடைய பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. இதில் இரண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. பகவான் Krishna என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது எப்பொழுதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட நான் அங்கு அவதரிப்பேன் யுகம் யுகமாக என்பது கீதாச்சாரம்ங்க. gokulashtami அப்படின்னா krishnajayanthi என்றால் ரெண்டுமே வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gokulashtami krishnajayanthi வித்தியாசம் என்ன அப்படின்னு உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். ஆவணி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இரவு தங்கி இருந்தால் அது கோகுலாஷ்டமின்னு சொல்லப்படுது. அதாவது இன்னொன்று, அதே தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வர்றது ஸ்ரீ krishnajayanthi அப்படின்னு சொல்கிறோம். சிவன் சம்பந்தமான வழிபாட்டை பிரதானமாக கொண்டவங்க கோகுலாஷ்டமியை கொண்டாடுவாங்க. பெருமாளை அடிப்படையாக கொண்டு வாழ்பவர்கள் krishnajayanthi அப்படின்னும் Krishna உடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. விதவிதமான இரண்டு விதமான ஆகமங்கள் இதிலும் பெருமாளை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறவங்களுக்கு இரண்டு ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வைகானச ஆகமம், இன்னொன்று பாஞ்சராத்திர ஆகமம். வைகானச ஆகமத்திற்கு அஷ்டமி பிரதானமாக எடுத்துக்கொள்ளப்படுது. பாஞ்சராத்திர ஆகமத்துக்கு அஷ்டமியினுடைய மிச்சமும் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய மிச்சமும் முக்கியமாக சூரிய உதயம் கழிந்து 2 நாழிகைகள் மேற் சொன்ன அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரமும் இருந்தால் அதை பாஞ்சராத்திர ஆகம கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கிறாங்க. ஸ்ரீ வைஷ்ணவ ஜெயந்தி, அதாவது வைஷ்ணவ krishnajayanthi அப்படின்னு இதை சொல்லப்படுறது உண்டு. பாஞ்சராத்திர ஜெயந்தியை தான் இந்த வைஷ்ணவ கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறாங்க. krishnajayanthi பண்டிகை கொண்டாடப்படுற இடங்கள் வந்து krishnajayanthi பண்டிகை வந்து விருந்தாவனம், மதுரா, கோகுலம், துவாரகா, குருவாயூர், உடுப்பி, பூரி, ஜெகநாத், பண்டரிபுரம் மற்றும் இந்த மாதிரி பெருமாள் ஆலயங்களில் ரொம்பவும் விசேஷமாக வந்து விண்ணும் மண்ணும் வியக்கிற வகையில் கொண்டாடுவாங்க. இந்த கண்ணன் பிறந்த நாளில் வீடுகளில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை இது. அன்றைய தினம் வீட்டை வந்து சுத்தமாக்கிட்டு மலர்களினால் அலங்கரிச்சிட்டு கோலமிட்டு கையில் வெண்ணெயுடன் தவழும் குழந்தை கண்ணனுடைய படத்தை வச்சு அலங்கரிப்பாங்க. வாசல் முதல் சுவாமி வரை உள்ள இடம் வரை சின்ன சின்ன பாதங்கள் வரைகிறது வழக்கம். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அரிசி மாவினால் பாதம் போடுறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. கோகுலத்தில் கண்ணன் தோழர்களுடன் கோபியர் வீடுகளில் வெண்ணெய் திருடும் போது அவசரத்தில் கீழே சிதறிய வெண்ணெயில் கண்ணனின் மலர் பாதங்கள் வீடு முழுவதும் வெண்ணெய் ஆனது. அதனால்தான் அந்த காலத்தில் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடும் மக்கள் வெண்ணெயினால் பாதங்கள் போடுவதை வழக்கமாக வச்சிட்டு இருந்தாங்க. அந்த காரணத்தினாலேயே பின்னாட்களில் நம்ம அரிசி மாவினால் கோலம், அதாவது பாதம் போடுறதை வழக்கமாக்கிட்டோம். இந்த அன்னைக்கு பஜனை பாடல்கள் பாடுவது மிகவும் சிறப்பு. கண்ணன் பிறந்ததாகவே தோன்றும் வண்ணம் தோற்றம் அளிக்கும்படி அதை சிறப்பாக கொண்டாடப்படுறதை நம்ம வந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னும் krishnajayanthi அப்படின்னும் நம்ம கொண்டாடுறோம். அந்த அன்னைக்கு krishna அஷ்டோத்திரம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதையெல்லாம் பாராயணம் செய்கிறது மிக மிக சிறப்பு. அந்த அன்னைக்கு முக்கியமாக குழந்தைகளுக்கு பிரசாதம் கொடுக்கறதும் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதும் மிக மிக விசேஷமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்திக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வரலட்சுமி விரதம் இந்த கருமாரியம்மன் கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு முடிந்தது. ஸோ இப்போ வருகின்ற இந்த மாதம் முழுவதும், இந்த ஆடி மாதம் முழுவதும் இந்த கருமாரியம்மன் கோவிலில் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வர்றதால இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த கருமாரியம்மன் கோவில் பூஜையில் கலந்துக்கிட்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.